எல்லோருக்கும் வணக்கம். இறைவனை வேண்டி நாம் பஞ்சதந்திர கதையின் எளிய மனிதன் கதையை தொடர்வோமா? சிறையில் போட்டவுடனே எளியமான மனிதன் வந்து ரொம்ப கவலைப்பட்டு அப்படியே சிறைக்குள்ளே இருக்கார். சரி, இந்த சிறைக்குள்ளே வந்து நம்மளை பாதுகாக்க போகிறது யாராக இருக்கும்? சரி, அந்த பாம்பு தான் சொல்லுச்சுல, நான் எங்கே நினைக்கிறேனோ அந்த இடத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லுச்சுல. சரி, இந்த பாம்பையே நம்ம ட்ரை பண்ணி கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு பாம்பை மனசால் நினச்சி உதவி பண்ண கூப்பிட்றாரு. அப்போ அந்த பாம்பு அங்கேருந்து வருது. வந்த உடனே சொல்லுது, நான் வந்து இந்த மகாராஜா இருக்காரே, அவரோட மகள் இளவரசி இருக்காளே, அவளை வந்து நான் இப்போ போய் அவள் படுத்திருக்க ரூமில் போய் அவளை நான் கடிச்சிடுறேன். அவள் வந்து மருந்து, அவள் மயங்கி விழுந்துருவா விஷம் ஏறி. நீ அப்போ என்ன பண்ணுற, ராஜா வந்து எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு வைத்தியம் பண்ண சொல்லுவாங்க, நான் உனக்கு ஒரு மருந்து கொடுக்குறேன், இந்த மருந்தை வச்சுக்கோ. நீ இந்த மருந்தை கொண்டு போய் அந்த கடித்த இடத்துல தடவுனேன்னா அந்த இளவரசி வந்து எந்திரிச்சுக்குவா. நான் வந்து சொல்கிற சமயத்தில் நீ கரெக்டான சமயத்தில் ராஜா கிட்ட என்ன கொடு, நான் காப்பாற்றி கொடுக்குறேன் அந்த இளவரசியன்னு சொல்லி சொன்னேன்னா உனக்கு வந்து நன்மை நடக்கும். நான் சொன்ன மாதிரி கேளு, நான் போய் அவளை இப்போ கொன்னுடுறேன், நீ வந்து ராஜா கேட்கும்போது நான் காப்பாற்றுறேன்னு சொல்லி நீ இளவரசியை காப்பாற்றி விட்டுரு அப்படின்னு சொல்லி இந்த பாம்பு சொல்லி கொடுக்குது. ஓ சரி, நான் பார்க்குறேன், என்னமோ பார்க்கலாம், சரி நீ சொன்னபடி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு இந்த எளிய மனிதர். அப்போ இந்த பாம்பு போய் என்ன பண்ணுது, இளவரசியை கடிச்சிருது. இளவரசி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. அப்புறம் உடனே வைத்தியரை கூப்பிட்டு எல்லாரும் என்னென்னமோ வைத்தியம் பண்ணுறாங்க, எதுவுமே கேட்க மாட்டேங்குது. இளவரசி வந்து மயங்கியே கிடக்குறாங்க. அப்போது ஒரு முரசு அடிக்கிறாங்க, இந்த மாதிரி இளவரசியை பாம்பு கடிச்சிச்சு, இதை காப்பாற்றுறவங்களுக்கு ராஜா வந்து நிறைய பொண்ணும் பொருளும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண உடனே அப்போது எல்லாரும் சிறைச்சாலையிலையும் பேசிக்கிறாங்க, ஐயோ இளவரசியை பாம்பு கடிச்சிச்சாமா, காப்பாற்றுறவங்களுக்கு ராஜா வந்து நிறைய பொண்ணும் பொருளும் தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த எளிய மனிதன் சொல்கிறாரு, ஐயா ஐயா நான் காப்பாற்றுறேன் உங்களோட இளவரசியன்னு சொல்லும்போது, ராஜா கிட்ட சொல்லுங்கள் நான் காப்பாற்றி கொடுக்குறேன்னு சொல்லும்போது உடனே போய் எல்லாரும் சிறையில் இருக்க இந்த எளிய மனிதன் வந்து காப்பாற்றுறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி கூப்பிட்டு பாரு, எப்படி என் மக பொழைச்சா போதும் அப்படிங்கிறாரு ராஜா. உடனே எளிய மனிதன் போய் பாம்பு சொன்ன மாதிரி அந்த பாம்பு கடித்த இடத்துல அது கொடுத்த மருந்தை தடவி விடுறாரு. இளவரசி உடனே எழுந்திரிச்சுக்கிறாங்க. இளவரசி கண் முழிச்ச உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அட என்னோட மகளையே காப்பாற்றின நீ உயர்ந்த மனிதையா, உன்னை போய் நான் கொண்டு போய் சிறையில் அடைச்சிட்டேனேன்னு சொல்லும்போது அப்போ தான் இந்த எளிய மனிதன் எல்லாத்தையும் சொல்கிறார். இந்த மாதிரி என்ன தான் தப்பு சொல்லி அந்த மனிதன் என்னை ஏமாற்றிட்டான், இந்த மாதிரி காட்டில் நான் இவங்களெல்லாம் காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே ராஜாவுக்கு ரொம்ப கோபம் இருந்தது. போய் பிடிச்சிட்டு வா அந்த மனுஷனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷனை கூட்டு வந்து அவனுக்கு தண்டனை கொடுத்துட்றாரு. இவருக்கு பொண்ணும் பொருளும் கொடுத்து எல்லாத்தையும் அனுப்பிச்சு நீ வீட்டுக்கு போய் சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லி வீடு நாடு நகரம் எல்லாம் கொடுத்துட்றாரு.
உடனே இவர் சந்தோஷத்தோடு அதை எடுத்துக்கிட்டு வழியில் நடந்து வரும்போது ரொம்ப பசி மயக்கமாக இருக்குது. அப்போது அந்த இடத்துல மங்கி குதிச்சு ஓடி வருது. என்ன மனுஷா ரொம்ப டயர்டாக இருக்குங்கும்போது இந்த மாதிரி நடந்த கதையெல்லாம் அந்த மங்கி கிட்ட சொன்னோன்னா அந்த மங்கி சொல்லுது, இவ்வளவுதானே, இந்தா நீ பழமெல்லாம் நான் உனக்கு பறித்து கொண்டு வந்து தரேன், நீ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீ வீட்டுக்கு சந்தோஷமாக போ அப்படின்னு சொல்லி பழம் எல்லாத்தையும் பறித்து கொடுக்குது. அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே மனைவி மக்கள்லாம் இவரை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன் அதிர்ஷ்டம் இல்லாதவன் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுகிட்டே இருந்தேன். கடவுள் பாரு எனக்கு இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்காரு, அப்போ நானும் அதிர்ஷ்டமானவன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மனைவி சொல்கிறாங்க, நமக்கு என்ன தான் அதிர்ஷ்டம் வந்தாலும் நம்ம கடவுளோட துணையினால் தான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம மிருகங்கள்லாம் கூட நமக்கு உதவி பண்ணியிருக்கு. அதனால் நம்ம இன்னும் கவனமாக இருக்கணும், எதிர்காலத்தை இன்னும் சந்தோஷமாக நம்ம நடத்தணும், இருக்க பொருளை வச்சு நம்ம குழந்தைங்களெல்லாம் நல்லா முன்னேற்றி நாமும் நல்லபடியாக முன்னேறி வாழ்க்கையில் இன்பமாக வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறார், ஆமாம்மா இத்தனை காலமாக நான் ஏமாந்துட்டேன், இனிமேலாவது இந்த பொருட்களை கொண்டு நம்ம வீண் செலவு பண்ணி அழிக்காமல் நம்ம இதிலேருந்து நிறைய உழைப்பை போட்டு நம்ம முன்னேறி மேலே வரணும், நம்மளோட குழந்தைங்களும் நல்ல பிள்ளைங்களாக வளர்ந்து வரணும், அதுக்கு என்ன முயற்சிகளும் நம்ம செஞ்சு நல்லபடியாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த மனைவி குழந்தைங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு சந்தோஷமாக அவங்களோட வாழ்க்கை இனிமையாக நடந்து கடவுளோட துணையோடு வாழ்ந்து மகிழ்கிறாங்க. கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.